ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படியாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் ஆடி மாதம் 17/7/2024 16/8/2024 வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக என்னென்ன பலன் அப்படின்றதையும் கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுதே தட்சிணாயனம் ஆரம்பிக்கிறது. அதாவது ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரலும் உண்டான 6 மாதத்தை தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்கிறோம். தேவர்களுக்கு இது அதாவது மாலை நேரம், அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உண்டான நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாலை நேரத்தை வந்து இந்த காலகட்டத்தை தட்சிணாயனம்னு சொல்லக்கூடியது. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் ஆரம்பமும் முடிவும், அதாவது ஆடி மாதமும் மார்கழி மாதமும் தேவர்களுக்கும் அதாவது கடவுளுக்கும் உண்டான மாதமாக மூதாதையர்கள் கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த ஆடி மாதத்தில் திருமணங்கள் வைபவங்கள் எதுவும் நடக்கிறதில்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்துலேயும் நடக்கிறதில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதத்தில் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோம்னா ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் 3 கிரகங்கள், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் அதாவது கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். இது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 21/7/2024 அன்னைக்கு பார்த்தேனால் பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர ஹயக்ரீவர் உதித்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்விக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியதும், சரஸ்வதிக்கே குருநாதர்னு சொல்லக்கூடியவரும் ஹயக்ரீவ பெருமான். அதனால் வந்து இந்த ஞானானந்தமயம் தேவம், அதாவது தேசிகன் எழுதின முதல் ஸ்லோகம் இது. இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தின் முதல் ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகம் வந்து அவரை குறிக்கிறது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்கிறதும் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவருடைய கல்வி ஞானம் நல்லபடியாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 22/7/2024 அன்னைக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதிகள் சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. அதற்கு பிறகு 27ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 6:52லேருந்து 8:22 வரலும் உண்டான 1.5 மணி நேரம் 90 நிமிஷங்கள். பொதுவாகவே வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 8 நாள் தான் வரும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரும். நார்மலாக ஒரு ஆடி மாதத்தில் ஒரு நாள் வரும். இது வந்து வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்தவித தோஷமும் இல்லாத காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அதாவது மனைகோல் விடலாம், அதை தவிர வந்து அடித்தளம் பண்ணலாம், அதை தவிர கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணுறது பண்ணலாம். இது வந்து 5 வகையாக இந்த 1.5 மணி நேரத்தை பிரிக்கிறோம். 18 18 நிமிஷமாக வாஸ்து புருஷன் கண் திறக்கிறதும், அவர் காலை கடன் முடிக்கிறதும் ஒரு இதுவும், அதற்கு பிறகு வந்து அவர் நீராட போகிறதும், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்கிறதும், அதற்கு பிறகு வந்து அவர் சாப்பிட்றதும், தாம்பூலம் தரிக்கிறதுன்னு 5 வகையாக பிரிக்கிறோம். இதில் சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான 36 நிமிஷம், கடைசி 36 நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றம். அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதாவது எந்த ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கால் போடுறது, அதெல்லாம் வந்து மனை பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதம் 31 நாளுமே விசேஷம்தான். ஆடி பூரம், ஆண்டாள் உதித்த தினம், அதை தவிர ஆடி தபசு வருது, அதை தவிர ஆடி சுவாதி கருட பகவான் உதித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் 29/7 அன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு ஏற்ற தினம். பால் குடம் எடுத்துன்னு போகிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆடி கிருத்திகையிலேருந்து 6 மாதம் தை மாதம் வரலும் வந்து விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் மற்று, அதை தவிர வந்து குழந்தை பாக்கியத்திற்கு விரதம் இருக்கிறதும், கடன் எதிரிகள் துன்பங்களிலிருந்து விலகிக்கிறதுக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 3/8/2024 அன்றைக்கி ஆடி பெருக்கு, ஆடி 18ஆம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த ஆடி 18ற்கு மேலே வந்து திருமணத்திற்கு பார்க்கணும் அப்படின்னா திருமணத்திற்கு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பொதுவாகவே ஆடி மாதத்தில் முதல் 18 நாள் வந்து கடவுளுக்கே உண்டான நாள்ன்றதுனால எந்த ஒரு விசேஷங்களும் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் வந்து இந்த வாஸ்து பூஜை அந்த இது வருது, அது வந்து தோஷம் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. மிச்சப்படி கல்யாணமோ வீட்டில் வைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் அப்போ வைக்கிறது கிடையாது. ஆடி 18 முடிஞ்சதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சதாக கணக்கெடுத்து பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு ஜாதகம் மாற்றுறதெல்லாம் பண்ணுவாள். இந்த மாதம் 3/8/2024 ஆடி பெருக்கு வருது. அதற்கு பிறகு 4ஆம் தேதி அன்னைக்கு ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பித்ருகளுக்கு அதாவது அவர்களுக்கு உண்டான கிரமங்களை செய்யாமல் கர்மாக்களை செய்யாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை அன்றைக்கி போய் செஞ்சுட்டு வரணும். ஆடி அமாவாசை அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் திருவள்ளூரில்.
இந்த மாதம் வந்து 7ஆம் தேதி 7/8/2024 அன்னைக்கு பார்த்தாலேயானால் திரு ஆடிப்பூரம். திரு ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடியது வந்து ஆண்டாள் வந்து உதித்த நாள். ஆண்டாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவை இந்த ரெண்டு விசேஷமான இதுவை கொடுத்துருக்காங்க. 30 நாள் மார்கழி மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா பாசுரங்களும் அவளுடையதே. மார்கழி மாதமே வந்து ஆண்டாளுக்கு உண்டானது. ஆண்டாள் ஆடி மாதத்தில் பிறந்து ஆடி பூரம்னு சொல்லி பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கா. 8/8/2024 அன்னைக்கு ஆடி தபசு, அதாவது ஊசி முனையில் நின்று தவம் செய்து ஹரியும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு இருந்த கோலம் அது. அதனால் வந்து ஆடி தபசு 12 நாள் பெரிய விசேஷமாக நடக்கும். இது சங்கரன் கோவிலில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மாதத்தில் 16/8/2024, அதாவது கடைசி நாள் பார்த்தாலேயானால் வரலட்சுமி விரதம், இதுவும் பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த மாதத்தில் எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஆடி மாதம் பொதுவாகவே வீட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாமல் கோவில்கள் பொது காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவும் பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்குது. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவாள்லாம் வந்து வயசில் ஒரு 40-50 வயசுக்கு மேலே இருக்கவாள் எல்லாமே வந்து இது வரலும் அவள் இருக்கிற நட்சத்திரமே கரெக்டாக தெரியாமல் கன்னியா ராசின்னு நினச்சிட்டு துலா ராசியில் இருப்பாள், சித்ரா நட்சத்திரமாக இருக்கும், துலா ராசியில் இருப்பாள். அந்த மாதிரியான சந்தியில் வரும்பொழுது எந்த ராசின்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்கா. அதனால் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுண்டு அதற்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்னென்னு சொல்கிறேன், அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் தெரிவுபடுத்துகிறேன். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லுவோம், என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து படிப்படியாக அவர்களுக்கு ஏற்றம் வர ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் பார்த்தோம்னா ஆடி மாதம், அதாவது 17/7/2024 16/8/2024 வரலும் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் ஆடி மாதம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். சூரிய பகவானோட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. கண்டிப்பாக குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக இருக்கக்கூடிய காலகட்டம். சுப செலவுகளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் வரும். பண வருமானம் அதிகமாக இருக்கும். குரு பகவானும் 12ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 11ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
அதாவது வேலையின் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குருவின் வேலைகளை செய்யணும். குரு பகவானும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து என்ஜினியரிங் கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா, என்ஜினியரிங் அதாவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்காக இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலே ஏனால் ஆடிட்டிங்கில் இருக்கிறவங்க, ஆடிட்டிங் ஃபேர்ம்ஸ் வச்சுருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் கணிதத்துறை, அதை தவிர வந்து நோட்டு புத்தகம் வியாபாரம் செய்கிறவர்கள், பேப்பர் வியாபாரம் செய்கிறவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஆர்ட் டைரக்டர்ஸ், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார். ஏன்னா ராசிநாதனே 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் நல்ல இனிமை இருக்கும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாதத்தில் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. குரு பகவான் 5ஆம் இடத்தை அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறது, 5ஆம் பார்வையில் பார்க்கறது பெரிய ஏற்றம். இருந்தாலும் கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் தாயின் உடல்நிலைக்கு வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாக நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை சுற்றி வருவது, தினமும் சுற்றி வருவதன் மூலியமாக உங்களுடைய மறதி நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு தடவைக்கு 4 தரம் படிக்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கார். என்ன சார், இப்போ தான் அஷ்டமத்து சனி விட்டு போச்சு, திருப்பியும் வக்கரகதியில் சனி பகவான் இருக்கார் என்றால் கவலைப்பட தேவையில்லை. அவர் 9ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலே தான் இருக்கார், ஒரே நட்சத்திரத்திலே இருக்கார். அதனால் பாதத்தில் உண்டு ஒரு பாதம் மாறுறார், அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்காது, கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில் சின்ன செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6, 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதிய வேலை அமையும். ஃபாரினில் வேலைக்கு பார்க்குறவாளுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வேலை உத்தரவாதம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் 2ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதின்றவர் 2ஆம் இடத்துலேயே இருக்கிறதுனால புது முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய இளைய சகோதரர்களோடு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வில் ரொம்ப பெரிய வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, ஓரளவோ தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் வரக்கூடிய வருமானங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு சொல்லக்கூடியது அப்படின்னா, அதாவது சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய கட்டத்தை சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்க்கிறது நல்லது. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச அகத்தி கீரை கட்டு ஒரு கட்டு வாங்கி கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஜூலை மாதம் 22, 23 இந்த இரண்டு தேதிகள்லையும் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதனால் இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் நீங்கள் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அவசியமாக. ஏன்னா ஆடி மாதத்தில் வந்து பௌர்ணமிக்கு வந்து ஹயக்ரீவர் வந்து உதித்த தினம்னு சொல்கிறோம். அதனால் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக ஹயக்ரீவர் கோவில் போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய படிப்பில் வந்து ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றியும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். அதை தவிர புதிய வேலை வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.